இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 66 வசனம் 18. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். இதுதான் வசனம். அநேக சமயங்கள்ல நம்முடைய ஜெபங்கள் வந்து கேட்கப்படாம போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய காரணமே அக்கிரம சிந்தை, பாவம். நம்ம இருதயத்துல பாவம் இருந்ததுன்னா, அக்கிரம சிந்தை இருந்தா ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டார் அப்படின்ட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. சப்போ நம்ம இருதயம் வந்து சுத்திகரிக்கப்படணும், நம்ம இருதயம் வந்து பரிசுத்தமா இருக்கணும், ஆண்டவருக்கு ஏற்றதா உகந்ததா நமக்கு இருக்கணும். சப்போ நம்ம முதலாவது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய பாவங்களை ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு நம்ம மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். அவருடைய ரத்தத்தால் நம்முடைய இருதயம் கழுவப்படணும். பரிசுத்தமாக்கப்படும் போது, சுத்திகரிக்கப்படும் போது, அதுக்கப்புறமா நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளாம நமக்கு செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 66.